Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை, கனிவார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசாரக்கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. தீங்கு செய்யவே கூடாது, மனசாரக்கூடாது, நினைக்கவே கூடாது நண்பர்களே. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை ஹேக் பண்ணி நீங்கள் சிறப்பான ஐஸ்வர்யங்களை பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினமும் கரிநாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இந்த கிரக சேர்க்கையானது இரவு பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை இருப்பதால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராசிரமம் அமைந்திருக்கிற நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான நான்கு விஷயங்களை கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் சிறப்பான ஒரு நல்ல சங்கடமில்லாத சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதல் வாழ்க்கையில அல்லது அலுவலக பணிகளில் உங்களது வியாபாரத்துல எல்லா விஷயத்திலும் இந்த நாலு விஷயம் கண்டிப்பாக பொருந்துங்க. அந்த நாலு விஷயம் என்னங்கிறத பார்க்கும்பொழுது முதலாவதாக பேராசைங்க. நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க, அதை ஒழித்து விட வேண்டும். நிறைய பேர் வந்து உங்க பணத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதிக பணம் தரேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு லட்ச ரூபா கட்டுங்க, இன்னும் பத்தே மாசத்துல ஒரு கோடி ரூபா நம்ம கம்பெனில இருந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இந்த ரிட்டர்ன் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை கட்டுவாங்க. யாரும் நம்பி பணத்தை வந்து கொடுத்துடாதீங்க. நிறைய பேர் ஏமாத்துறது தான் ரெடியா இருப்பாங்க. ஸோ உங்க பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. பேராசையை தூண்டி விடுவாங்க, அதுக்கு நீங்க ஏமாந்துடாதீங்க. இரண்டாவதாக மனசுல வந்து பயத்தை வச்சுக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையிலையும் மனசை வந்து நீங்க எந்த பயத்தையும் வச்சுக்கிட்டு அதனால நேரத்தை வீணாக்க வேண்டாம். சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா அந்த விஷயத்தை நினைச்சுக்கிட்டு நடந்ததை நினைச்சுக்கிட்டு அதுல சில சைட் எஃபெக்ட் வர வர மாதிரி நீங்க வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வேகம் வந்து குறைஞ்சிரும். உங்களுடைய திங்கிங் வந்து நெகட்டிவிட்டியாக போயிடும். ஸோ அதை மட்டும் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. மூன்றாவதாக நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. ஒரு நிமிஷம் கோபம் வந்துட்டு போனால் அது பெரிய பேரழிவை ஏற்படுத்திடுங்கிறதுனால கண்டிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இறை வழிபாடுகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக இறை வழிபாடுகள் மேற்கொள் மேற்கொள்வது, திருப்புகழ் படிப்பது போன்றவற்றை செய்வது, மேலும் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது உங்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான ஒரு நல்ல மன உறுதியை தரும் நண்பர்களே. நான்காவதாக நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. நாளை முதல் நீங்கள் எல்லா காரியங்களும் வழக்கம் போல செய்யலாம். புதுசாக இன்னைக்கு எந்த காரியத்தையும் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்காக ஏற்கனவே செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு இல்லை, வழக்கமாக செய்யக்கூடிய காரியங்கள் வந்து அனுபவம் வாய்ந்த காரியங்களை நீங்கள் எப்போதும் போல தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவதிலும் நீங்கள் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் இந்த நான்கு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும் நண்பர்களே.
நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினத்திற்கான நம்ம துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் தாங்க ஆகணும். கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றவங்க செயல்பாடுகளை போயிட்டு நீங்கள் மூக்கு நுழைக்கிறதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு வேலையாக எடுத்தாலும் சரி, உங்களது வியாபாரம் அல்லது அலுவலக பணியில் என எல்லாத்துலேயுமே இன்னைக்கு நீங்கள் வந்து வேகமாக செயல்படக்கூடாதுங்க. விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. நீங்கள் வேகமாக செயல்பட்டு ஒரு காரியத்தை முடிக்கிறத விட விவேகமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அதை விட இன்னும் கம்மியான நேரத்தில் இன்னும் சிறப்பாக உங்களது வேலைகளை செய்து முடிக்க முடியும். ஸோ யோசித்து செயல்படுங்கள். மற்றவங்க என்ன சொல்கிறாங்கிறத காதில் வாங்கிக்கோங்க. நீங்கள் சொல்கிறதான் சரின்ட்டு நீங்கள் அடமெண்ட்டாக இருக்காதீங்க நண்பர்களே. கண்டிப்பாக மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்வதும் ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே விவேகமாக செயல்படுங்க. சூப்பரான நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய போட்டிகளை நீங்கள் சந்திப்பீங்க. இன்னைக்கு எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு உங்கள் அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் சரி, பணம் சம்பந்தமான சூழ்நிலைகளில் எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அது கேட்டுக்கிட்டு நீங்கள் கலந்து ஆலோசித்து செயல்படுவது நல்லது. போட்டிகள் நிறைந்த நாளுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.